கார்த்திகை தீபம் தமிழர்களின் மிகப்பெரிய பண்டிகையாகும். இந்த நாளில் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடுவது மக்களுக்கு ஆன்மீக மற்றும் வாழ்வியல் பலன்களைப் பற்றி பார்க்கலாம். ஆன்மீக சம்பந்தமான செய்திகளுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கார்த்திகை மாதம் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரின் மகாதீபம் ஏற்றப்படும் நாள், ஒளியின் திருவிழா. இந்த நாளில் தீபம் ஏற்றுவது ஆகவின் கருமங்களை அழித்து மனிதர்களின் மனதில் ஒளியையும் அமைதியையும் கொண்டுவரும். வீட்டில் விளக்கு ஏற்றுவதின் ஆன்மீக பலன்கள். தோஷ நிவர்த்தி. தீபம் என்பது தீய சக்திகளை நீக்கி நன்மையை கொண்டு வரும். குடும்ப இணக்கம். குடும்பத்தில் சாந்தியும் மகிழ்ச்சியும் நிலை பெறும். அபிஷேக பலன். கார்த்திகை தீபத்தில் சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் கிரக தோஷங்கள் நீங்கும். தீப வழிபாட்டு முறை. நெய் தீபத்தை மூல மனைவெளியில் அல்லது பூஜை அறையில் ஏற்றுங்கள். தீபத்தை நந்தவனத்திலும் தோட்டத்திலும் வாசலில் ஏற்றினால் வீட்டில் சகல செல்வ வளமும் நிறைவாகும். ஸ்லோகங்கள் மற்றும் மந்திரங்கள். ஓம் விளக்கு ஏற்றும் போது கீழ்காணும் ஸ்லோகங்களை சொல்லுங்கள். ஓம் தீபஜோதிஃ பரம்பரம்பஜாமி நமோ நமஹ. ஓம் நம சிவாய. நன்மைகள். நல்வாழ்க்கை பெறும். மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. வீட்டில் வழிபட்டால் வறுமை நீங்கும், ஆறறிவுகள் வளர்ச்சி பெறும். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.